சஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் 62வது அதிகாரம் 7வது வசனம். என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது, பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. இது ரெண்டு காரியத்தை சொல்லுது, ரெண்டுமே வித்தியாசமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். ரட்சிப்பும் மகிமையும் தேவன்கிட்ட இருக்குது. என் பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள்ள இருக்கிறது. இது நம்ம எல்லாருடைய லைஃப்லையும் கர்த்தர் தருகிற ரட்சிப்புங்கிறது கர்த்தர்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்க பெற்றது. நாம நீதிமானாகவோ இல்லை நாம உண்மை உள்ளவர்களோ இல்லை நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தகுதி இருக்கிறதுனால இந்த ரட்சிப்பு கொடுக்கப்படலை. கர்த்தர் விரும்பி சந்தோஷமா இலவசமா எல்லாருக்குமே ரட்சிப்பை கொடுக்கிறார். அப்போ கர்த்தர்கிட்ட இருந்து நமக்கு வருகிறது என்னது? இந்த ரட்சிப்பு. அதே போல மகிமை, அதாவது பெயரா இருக்கலாம், புகழா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், இல்ல உயர்வா இருக்கலாம். இது எல்லாமே கர்த்தர்கிட்ட இருந்து நமக்கு வருகிற காரியங்கள். இது தகுதி, அந்த மகிமைங்கிற காரியம்லாம் தகுதி அடிப்படையிலும் வரும், தகுதி இல்லாதவர்களுக்கும் கொடுக்கப்படும். ஆனா ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா, பலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள்ள இருக்கிறது. அப்ப தேவனுக்குள்ள என்ன இருக்குதுன்னா நம்மளுடைய பலன் இருக்கு. அவர்கிட்ட இருந்து நமக்கு ரட்சிப்பு வந்துருச்சு. ஆனா பலனை பெற்றுக்கொள்ளணும்னா நாம அவருக்குள்ள போகணும். அவருக்குள்ள போகணும்னா என்ன அர்த்தம்னா, அவருக்குள்ள நம்ம ஆழமாக வேரூன்றப்படணும். அதுதான் அவருக்குள்ள இருக்கிற அந்த பலனாகிய அந்த பலனையும் அந்த அடைக்கலத்தையும் நம்ம பெற்றுக்கொள்வது. பலன்கிறது நமக்குள்ளது, அடைக்கலம் அப்படிங்கிறது நாம போய் தஞ்சம் புகுற ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் தான் அந்த அடைக்கலம். அப்போ கர்த்தர் நமக்கு இலவசமா என்ன கொடுத்துட்றாருன்னா ரட்சிப்பை கொடுத்துட்றாரு. வேண்டியவர்களுக்கு தேவை, அதாவது எனக்கு கடன் பிரச்சனை மாறணும், என் குடும்பத்துல சந்தோஷம் வரணும், ஒரு கல்யாணம் நடக்கணும், வீடு கட்டணும், இப்படி எல்லா காரியத்தையுமே தேவன் கொடுத்துட்றாரு. ஆனா நம்ம லைஃப்ல பலப்படணும் அப்படின்னா, நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வேணும்னா நாம தேவனை தேடி ஓடுகிறவர்களாக கண்டிப்பா காணப்படணும். இந்த நம்ம சர்வாயுத வர்க்கங்கள் இருக்கு பாருங்க. இந்த ஒவ்வொரு தலைசீரா, மார்பதக்கம், இடுப்புல இருக்கிற அந்த பெல்ட்டு, கையில இருக்கிற அந்த சுடரொளி, அதாவது கத்தி வாள், அப்புறம் இந்த ஷீல்டு, இது எல்லாமே எதை காட்டுதுன்னா பாதுகாப்பை காட்டுது. இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது எங்க இருந்து வருதுன்னா தேவன்கிட்ட இருந்து வருது. ஒரு நார்மலா ஒரு வீரனுக்குள்ள அந்த போராயுதங்களை கர்த்தர் ஏன் இவ்வளவு லெகுவா நமக்கு சொல்லி கொடுக்கறாரு அப்படின்னா, இது ஒவ்வொன்னையும் நம்ம தேவன்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளணும். தலை சீராவை தேவன் கொடுத்துட்றாரு.
ரட்சிப்பை தேவன் கொடுத்துட்றாரு. ஆனா அதுக்கப்புறம் இருக்கிற எல்லாத்தையும் நாம தான் வந்து தேவனுக்குள்ள நெருங்கி பெற்றுக்கொள்ளணும். இந்த தேவனுக்குள்ள நெருங்கி பெற்றுக்கொள்கிற காரியத்துலதான் இந்த வேத வாசிப்பு, ஜெபம், அவரை துதிக்கிறது, ஆலயத்துக்கு போறது, இன்னும் அவர்கிட்ட நெருங்குறது, இதெல்லாம் சேரும். நம்ம நிறைய பேரு கர்த்தர் தருகிற மகிமையில ரட்சிப்புல திருப்தி அடைஞ்சு அந்த இடத்துல நின்றுதாங்க. அதாவது தான் வேண்டிக் கொள்கிற காரியம் தேவன்கிட்ட இருந்து கிடைச்சிருச்சு. நான் ஒரு இக்கட்டுல இருந்தேன், தேவன்கிட்ட ஜெபிச்சேன், விடுதலை கொடுத்துட்டாரு. எனக்கு ஒரு தேவை இருந்தது, தேவன்கிட்ட கேட்டேன், அவர் கொடுத்துட்டாரு. எங்க வீட்டுல ஒரு காரியம் நடக்கவிருந்தது, தேவன்கிட்ட கேட்டேன், கொடுத்துட்டாரு. இந்த ஸ்டேஜ்லயே திருப்தி ஆயிட்டோம் அப்படின்னா தேவனுக்குள்ள சென்று நம்ம அடுத்ததாக பலப்பட வேண்டிய காரியத்தை நம்ம கவனிக்காம போயிடுவோம். அதனாலதான் நிறைய பேரால பதவியில பொருளுல வளர்ந்தவங்களால சில சூழ்நிலைகளை சமாளிக்கவே முடியல. ஏன்னா தேவனுக்குள்ள அவங்க பலம் பெறல, வார்த்தையில பலப்படல, ஜெபத்துல பலப்படல, தேவ பிரசன்னத்துல பலப்படல, ஆவியானவர் அவங்கள நடத்துறதுக்கு விட்டு கொடுக்கல, தேவ சத்தம் எப்படி இருக்குன்னே தெரியாது, நிறைய சத்தங்களை கேட்டு பழகிட்டு எது தேவ சத்தனே தெரியாத ஒரு குழப்பம், இது தேவன் தான் பேசினாரான்ட்டு சுய முடிவுல முன்னெடுத்து போகிற காரியங்கள், இப்படி இப்படி நிறைய காரியங்கள் வருகிறதற்கு காரணம் தேவனுக்குள்ள பலப்படாததே. இப்படி தேவனுக்குள்ள நம்ம பலப்படலை அப்படின்னா நாம என்ன செய்வோம்? பலவீனர்களாக மாறி விடுவோம். தேவன் கொடுத்த இந்த ரட்சிப்பும் மகிமையும் காத்து கொள்ள முடியாம போயிரும். நம்ம கிட்ட ஒரு 1 கோடி ரூபாய் பணம், ஒரு லாட்டரியில ஒரு பணம் விழுந்துட்டுன்னு வைங்க, அந்த பணத்தை பாதுகாக்கவும் சரியான முறையில பயன்படுத்தவும் நமக்கு தெரியலன்னா 1 கோடி இல்ல 10 கோடி வந்து நமக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நமக்கு வருகிற ஆபத்து, நம்மளை சூழ்ந்து வருகிற எதிரிகள், நம்மளை வந்து வஞ்சித்து அதை பெற்றுக்கொள்ள நினைக்கிற மக்கள், இவங்க எல்லார்கிட்டயுமே இருந்து ஞானமாக அதை காப்பாற்ற நமக்கு தகுதி இல்லை அப்படின்னா அந்த பணம் நமக்கு ஆபத்தாக மாறிடும். அந்த பணத்தால நமக்கு பிரயோஜனம் இல்லாமலே போயிடும். இதே போலதான் தேவன் ஒருவருக்கு ரட்சிப்பை கொடுத்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே பிசாசு இல்ல அந்நிய காரியங்கள் நம்மகிட்ட இருந்து அந்த ரட்சிப்பை எப்படி பறித்து கொள்ளலாம், தேவ அன்பு நம்மளுக்குள்ள நிலை வராதபடி என்னென்ன காரியங்களெல்லாம் நம்ம வாழ்க்கையில செய்ய வைக்கலாம் அப்படின்னு நம்மளை சுத்தி வருகிற நெருக்கி வருகிற பாவங்களை நம்ம எப்படி மேற்கொள்ள முடியும்னா தேவனுக்குள்ள பலன் வந்தா தான் மேற்கொள்ள முடியும். வேதத்தை தினமும் வாசிக்கும் போதுதான், ஒவ்வொரு முறை வாசிக்கும் போது தேவன் நமக்கு கற்றுக் கொடுப்பார். நீங்க ஆலயத்துக்கு போங்க, கர்த்தாவே என்கிட்ட பேசுங்கன்னு கேட்டு போங்க, நீங்க யோசிக்காத ஒரு காரியத்தை தேவன் ஊழியர்கள் மூலமாக பேசுவார். இப்படி ஒரு காரியத்தை நான் யோசிக்கவே இல்லையேன்னு உங்க லைஃப்ல நீங்க திருத்திக் கொள்ள வேண்டிய, இல்ல சரி செய்ய கொள்ள வேண்டிய, இல்ல உங்களுக்கு பலவீனமாவே தோணி இருக்காது அந்த ஒரு காரியத்தை ஆணித்தனமா பேசும்போது, ஓஹோ இந்த காரியங்கள்லாம் நான் திருத்தணுமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க நமக்கு அது ஏதுவா இருக்கும். அப்போ தேவனுக்குள்ள இருக்கிற இந்த பலத்தையும் இந்த அடைக்கலையும் பெற்றுக்கொள்ள நாம தான் முன்னேறி செல்லணும். தேவன் நமக்காக கொடுத்துட்டாரு ரட்சிப்பை.
மகிமையும் கொடுக்க தயாரா இருக்கிறாரு. ஆனா பாதுகாப்பையும் பலத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு நம்ம உள்ள போகணும். அதான் நான் பலவானா மாறிட்டேனே, எனக்கு ஏன் பாதுகாப்புனா, எல்லா போர் வீரனும் போர் யுத்த களத்துல யுத்தத்தை ஏறெடுப்பாங்க. ஆனா அந்த யுத்தத்திற்கு தலைவராக அந்த தேசத்தின் ராஜா தான் அந்த போரை நடத்தி கொண்டு போவார். ராஜாவுக்கு முன்பாக இந்த போர் வீரர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, போரிடுவாங்க. அந்த காரார் படையா இருக்கலாம், குதிரை படையா இருக்கலாம், யானை படையா இருக்கலாம். இப்படி எத்தனை பேர் போர் புரிந்தாலும் எல்லாரோடைய காரியங்கள்லையும் ராஜா கருத்தா இருப்பார். யாருக்கும் சேதம் வந்துடக்கூடாது, யாருக்கும் பாதிப்பு வந்துடக்கூடாது, தன் யுத்த சேனையில இருக்கிறவங்க பாதுகாக்கப்படணும்னு அவர்களுக்காக முன்னெடுக்கிறவர் ராஜாவாக இருப்பார். ஏதாவது ஒரு பாளையத்துல ஒரு பகுதியில தோல்வியை தழுவி கொண்டு இருக்கிறாங்கன்னா இந்த தளபதியாரும் சரி ராஜாவுடைய கவனமும் அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல இருக்கிற போர் வீரர்களை காப்பாற்றும்படியாக அவங்க முன்னேறுவாங்க. அப்போ எவ்வளவுதான் வீரனா இருந்தாலும் எவ்வளவு பலவானா இருந்தாலும் ஒரு சூழ்நிலையில நமக்கு பாதுகாப்பு தேவை. அது கர்த்தர்கிட்ட இருந்து தான் வரும். அதுக்கு நாம கர்த்தருக்குள்ள பலப்படணும். தினமும் பைபிள் வாசிக்கணும், தினமும் ப்ரேயர் பண்ணணும். இந்த பைபிளை நம் தேவைக்காக இல்லை, அதற்கும் மேலாக நான் முன்னேறி செல்வதற்கு, நான் வாழ்க்கையில தேவனுக்கு பிரயோஜனப்படுவதற்கு, நான் தேவனுக்கு உகந்த பாத்திரமா மாறுவதற்குன்னு நம்ம ஆங்கிள் மாறும்போதுதான் நம்ம பலனையும் பெற்றுக்கொள்ள முடியும், நமக்கு அடைக்கலமும் கிடைக்கும். அப்போ எல்லாவற்றுக்கும் சொல்யூஷனா இருக்கிற எல்லா பொக்கிஷங்களையும் அடங்கின இந்த வேத புத்தகத்தை தவறாமல் வாசிப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய அடைக்கலமாக இருக்கிறார். God bless you.